மதுரை மாவட்டத்தில் அண்மையில் தொடங்கப்பட்ட மதுரை காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி, பலவகை தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் ஹோமியோபதி மருத்துவமனைக்கான மாணவர் விடுதி போன்றவற்றால் ஏராளமான மாணவர்கள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். தங்களின் தேவை அறிந்து இவற்றை ஏற்படுத்திய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவர்கள் பலரும் நன்றி தெரிவித்துள்ளனர். கல்வித்துறை வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மதுரை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். திருமங்கலம் பகுதி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அங்கு காமராஜர் பல்கலைக்கழகத்தின் கீழ் கலை அறிவியல் உறுப்பு கல்லூரி ஒன்றை தொடங்க உத்தரவிட்டார். இந்த கலை அறிவியல் கல்லூரி 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 200 மாணவர்களுடன் தொடங்கப்பட்ட கல்லூரியில் தற்போது 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றனர். கடந்த ஆண்டு இங்கு படிப்பை முடித்த முதல் தலைமுறை மாணவர்களில் 80% பேர் தேர்ச்சி பெற்றனர். திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கல்லூரி படிப்புக்காக மதுரை போன்ற பிற பகுதிகளுக்கு செல்லும் நிலை முற்றிலுமாக தற்போது மாறியுள்ளது.
நாங்கள் காலேஜ் வந்தால் கொள்ள தூரத்துலேருந்து வர வேண்டியதாக இருக்கும். இப்போ பக்கத்துலேயே கட்டி கொடுத்துட்டாங்க காலேஜ். ஸ்காலர்ஷிப்பு, பஸ் பாஸ் வசதியெல்லாம் ஃப்ரீயாகவே தராங்க. இதெல்லாம் வழங்கிய அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
நான் படிக்கணும்னா வெளியூர் நாடி தான் நான் போக வேண்டியிருக்கு. அதனால நான் அம்மா அவர்கள் எங்களுக்காக இங்கே கல்லூரி திருமங்கலத்தில் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களால எங்களுக்கு தண்ணி வசதி, லேப்டாப்பு, இலவச பஸ் பாஸ் எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நான் மட்டும் இல்லாமல் ஏழை மக்கள், ஏழை மாணவர்கள்லாம் அதனால பயனடைஞ்சிருக்காங்க. சுற்றி உள்ள கிராமத்தில் இருக்க மாணவர்களும் இதனால பயனடைஞ்சிருக்காங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த அம்மாவுக்கு மிக்க நன்றி.
முன்னாடியெல்லாம் வந்து மதுரை, நெல்லை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம்னு பல மாவட்டங்களுக்கு சென்று படிக்கிற மாதிரி இருந்துச்சு. தற்சமயம் வந்து அம்மா அவர்களோட ஆசையோட திருமங்கலத்திலேயே ஆர்ட்ஸ் கலைக்கல்லூரி ஆரம்பித்து இப்போ பிள்ளைகள் வந்து 800 பிள்ளைகள் வரையும் நிறைய படித்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க. படிக்க வச்சதோடு மட்டும் இல்லாமல் லேப்டாப்பு, பஸ் வசதி, குடிநீர் வசதி, ஸ்காலர்ஷிப்னு நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்படி பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் அம்மாவும் எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்க்குறாங்க. இன்னும் நிறையா படிக்க வைப்பாங்க, நிறையா செய்வாங்க. அதனால் நாங்கள் அம்மாவுக்கு, முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி.
செக்கானூரில் கடந்த 2013ஆம் ஆண்டில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மூலம் அடிக்கல் நாட்டப்பட்டு கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரியும் மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. சுமார் 13 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கல்லூரியில் சிவில், மெக்கானிக் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். விளையாட்டு மைதானம், ஆய்வகம், நூலகம் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுடன் இக்கல்லூரி திகழ்கிறது.
எங்கள் ஊரில் அம்மா வந்து பாலிடெக்னிக் கட்டி கொடுத்துருக்காங்க. அம்மா பாலிடெக்னிக் கட்டி கொடுத்துருக்காங்க. அதனால நாங்கள் எங்கேயுமே வெளியே போகிறது இல்லாமல் அலைச்சல் இல்லாமல் இங்கே எங்கள் ஊர்லேயே பாலிடெக்னிக்னால இங்கேயே படிச்சுக்கிறோம். அம்மா வந்து எங்களுக்கு நிறையா இலவசமாக பஸ் பாஸ், லேப்டாப், ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே லேப் வசதி எல்லாமே நல்லா நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் அம்மாவுக்கு நன்றி.
அம்மா அவர்கள் வந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கட்டி கொடுத்துருக்காங்க. இது இல்லைன்னா நான் வெளியூரில் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கட்டி கொடுத்ததுனால இல்லை உதவியாக இருக்குது ரொம்ப. அது மட்டும் இல்லாமல் அம்மா அவர்கள் இலவச மடிக்கணினி, இலவச பஸ் பாஸு, ஸ்காலர்ஷிப்புகள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் அம்மா அவர்களுக்கு வந்து நன்றி.
நான் வந்து படிக்கிற ஊர்லேயே அம்மா வந்து என்ன செஞ்சுருக்காங்க, எங்களுக்காக காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே காலேஜ் இல்லாட்டி நாங்கள் வெளி மாவட்டத்தில் போய் படிக்க வேண்டிய நிலமை வரும். ஆனால் அம்மா வந்து எங்களுக்கு நாங்கள் எங்கள் சொந்த ஊர்லேயே எங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜ் மட்டும் கட்டி கொடுத்தது இல்லாமல் இல்லை பல ஃபெசிலிட்டிஸ் எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு லேப்டாப்பு, ஸ்காலர்ஷிப்பு, பஸ் பாஸ்ன்னு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்த அம்மாவுக்கு மிக நன்றி.
மேலும் மதுரையில் செயல்பட்டு வரும் அரசு ஹோமியோபதி மருத்துவமனை பகுதியில் 4 கோடி ரூபாய் மதிப்பில் விடுதி ஒன்றும் தொடங்கப்பட்டுள்ளது. இங்கு பயிலும் வெளியூர் மாணவர்களுக்கு இது பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது. மதுரை திருநகர் பகுதியில் கள்ளர் பிரிவினருக்காக தொடங்கப்பட்டுள்ள இருபாலர் பயிலும் அரசு மேல்நிலைப் பள்ளியும் மதுரை பகுதி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் வாய்ப்பளிப்பதாக அமைந்துள்ளது.
கல்வி கண் போன்றது என்பர். ஒரு மாணவன் கல்வி கற்றால் அது அந்த மாணவனை மட்டுமல்ல, அவனுடைய குடும்பத்தையும் முன்னேற்றம் அடைய செய்யும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்த கல்வி ஏழை எளிய மக்களிலிருந்து அனைவருக்கும் சம அளவில் கிடைக்க வேண்டும் என ஒவ்வொரு மாவட்டத்திலும் கல்விக்காக மிகப்பெரிய ஒரு புரட்சியை முதலமைச்சர் அம்மா அவர்கள் செய்திருக்கிறார்கள். அனைத்து மாவட்டங்களிலுமேயே ஏழை எளிய மக்கள் படிக்கக்கூடிய வகையில் அரசு கல்லூரிகளை திறந்து ஏழை எளிய மாணவர்கள் அனைவரும் கல்வி கற்று அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் அம்மா அவர்கள் செய்திருக்கிறார்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் நாகராஜன் மற்றும் கமலுடன் யாதவ பிரகாஷ்.